சிற்றரசர்களாக மாறி கொள்ளிடத்திலேயே ஆட்சி செய்து வந்தனர். பதினான்காம் நூற்றாண்டில் முகலாயர் படையெடுப்பு மற்றும் டெல்லி சுல்தான்களின் காட்டாட்சி இந்துக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக இந்துக்கள் ஒன்றாக இணைந்து திருவேங்கடம் தேசம் என்னும் புதிய அரசை உருவாக்கினார்கள். பதினான்காம் நூற்றாண்டில் வலு இழந்த சேர, சோழ, பாண்டிய பேரரசர்களின் வீழ்ச்சியின் காரணமாக திருவேங்கட தேசத்தின் வரலாற்றில் இடம்பெற்றது மாற்றத்தை ஏற்படுத்தியது. பல படையெடுப்பிற்கு பின்னர் திருவேங்கட பேரரசர் தன் ஆட்சியில் தென்னிந்தியாவை திருவேங்கட தேசமாக மாற்றினார். திருவேங்கட தேசம் பகுதியில் அன்று திருவதிகை, இன்று செஞ்சிக்கோட்டை, வேலூர், சந்திரகிரி, தஞ்சை, மதுரை என்று ஐந்து மண்டலங்களாக பகுக்கப்பட்டது. மும்முடியார் திருவேங்கட பேரரசர் இந்த வைணவ இனத்தை சேர்ந்தவர். இவர்கள் முடிசூடா மன்னர்களாக பெயர் பெற்றனர். பேரரசு திருவேங்கட தேசம் பகுதியில் பெயர் பெற்று நிலை பெற்ற இந்த இரு நூற்றாண்டுகளிலே தமிழர்கள் திருவேங்கட தேசம் முழுவதும் பயணித்தார்கள். அன்று திருவேங்கட தேசம் இன்று கேரளா, கர்நாடக, ஆந்திரா, குஜராத் மற்றும் இலங்கையில் இடம்பெயர்ந்தனர். பதினான்காம் நூற்றாண்டில் ஆண்ட திருவேங்கடம் மும்முடியார் வரலாறு. செஞ்சிக்கோட்டை சுற்றிலும் வாழ்ந்த மும்முடியார்கள் செஞ்சிக்கோட்டை நினைவாக செட்டியார்களாக வியாபாரிகளாக கடல் வணிகம் செய்தனர். தன் வரலாறை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்று மும்முடியார்கள் இன்று செட்டியார்களாகவும் வலம் வருகிறார்கள். பல்வேறு நாடுகளில் தன் வரலாறை மறந்து வாழ்கிறார்கள்.